Vishu பண்டிகையை தமிழகத்தில் வசிக்கும் மலையாள மொழி பேசும் மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். சித்திரை மாதத்தின் முதல் நாள் தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டாகவும் கேரளாவில் விஷு என்ற பெயரில் மலையாள புத்தாண்டாகவும் கொண்டாடப்படுகிறது. மலையாள மொழி பேசும் மக்கள் தங்கள் வீடுகளில் காலையிலேயே மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கனிகளையும் தங்கம், வெள்ளி, பணம் உள்ளிட்டவற்றையும் இறைவனுக்கு படைக்கும் கனி காணும் நிகழ்வு நடைபெற்றது. இதனால் ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கையாக கடைபிடிக்கப்படுகிறது. விஷு திருநாளை ஒட்டி சென்னை எம் ஆர் சி நகரில் உள்ள ஐயப்பன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் இருமுடி கட்டி வழிபாடு செய்தனர். விஷுவை ஒட்டி பக்தர்கள் தங்களால் இயன்ற காய்கறிகளை அன்னதானமாக வழங்கினர்.
இந்த விஷு பண்டிகையும் நம்ம புது வருஷமும் ஒன்றா வர்றதுனால அது எப்பயுமே இங்கே சிறப்பு. இந்த கோயிலில் இதை எல்லா வருஷமும் வந்தீங்கன்னா அந்த புது வருஷம் அன்னைக்கு பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. காலையில் வருவோம் நாங்கள் எப்பயும். இது ஒரு அழகாக இருக்கும் பார்க்க.
நாங்கள் ஐயப்பன் கோயிலில் இருக்க இன்றைக்கி நல்லா தரிசனம் பார்த்தோம். சாமி ஐயனை ஐயனை நல்லா தரிசித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இங்கு ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதம் ஏற்று பதினெட்டு படி ஏறி இங்கு நெய் அபிஷேகம் செய்கிறார்கள். ஐயப்பன் ராஜா அண்ணாமலைபுரத்து ஐயப்பன் அவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சன்னிதானத்தில் வரும் பக்தர்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்து ஐயப்பன் சிறப்பாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.